போகலாம், எடுங்க.
வணக்கம்.
ம்.
என் பேர் அப்துல் ஹமீது.
ம்.
நான் தண்டையார்பேட்டை ஏரியாவிலேருந்து வரேன்.
ம்.
சாரோட ட்ரைனிங் வந்து யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சு வந்தேன்.
ம்.
நல்லா திருப்தியாக இருக்குது. 5 நாள் தான் வந்தது.
ம்.
5 நாளும் ரொம்ப திருப்தியாக கொடுத்தாங்க எனக்கு வண்டி.
ம்.
எனக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதை பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.
ஏதாவது ட்ரைனிங் தேவைன்னா ஆட்டோவும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, காரும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ம்.
வண்டி அதாவது இங்கேருந்து நம்ம வெளியே போனோம்னா நம்ம அந்த வண்டியை நாமளாக எடுத்து ஓட்டலாம்.
ம்.
அந்தளவுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாரு சாரு.
Okay okay.
வாங்க, வந்து பழகிக்கங்க, கற்றுக்கங்க, முன்னேறுங்க.
ம்.
Okay, bye.
இப்போ 5 நாளில் கற்றுக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
தாராளமாக அருமையாக இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
சிஸ்டங்கள் நல்லா அருமையாக சொல்லித்தராங்க.
ம். இப்போ உங்களுக்கு பயம்லாம் இல்லைல்ல, மெயின் ரோட்டில் ஓட்டிடுவீங்க?
தெளிவாக இருக்குது. பயம்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே தெளிவாக இருக்குது.
ஆ.
இப்போ நான் என்ன தேடி வந்தேனோ அதை நான் இங்கே தெரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன்.
ம். சரி சரி சரி. நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வரீங்க?
நான் இருக்கும் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ.
தண்டையார்பேட்டைங்கிறது 20 கிலோமீட்டர் இதில் இருக்குது. பாரிஸ் கார்னர்லேருந்து அந்த சைடில் வரும்.
ஆமாம். இல்லை, தண்டையார்பேட்டையிலேருந்து 20, பாரிஸ்லேருந்து 20 கிலோமீட்டரா?
20. பாரிஸ்லேருந்து 3 கிலோமீட்ரு எங்கள் area.
Okay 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 okay.
அங்கேருந்து எப்படியும் ஒரு தாம்பரம் 50 கிலோமீட்டர் வருமோ?
இல்லைங்க, இங்கே 40-50 கிலோமீட்டர் இருக்குங்க எப்படியும். ஆ ஆமாம், தாம்பரம் அங்கேருந்து
நான் தான் தப்பாக சொல்கிறேன்னா? ஆமாம் ஆமாம், தாம்பரத்துலேருந்து முடிச்சூருக்கு வரணும்.
40-50 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்.
ஆமாம்
ஆமாம், ஆ இருக்கும். அங்கேருந்து வந்து நீங்கள் கற்றுட்டு போகிறீங்க.
ஆமாம், கற்றுக்கிட்டேன்.
பரவாயில்ல. சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே,
நீங்கள் மேன்மேலும் முன்னேறணுன்னு நம்ம சேனல் மூலமாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நல்லது நல்லது சார். ஓகே ஓகே.
சரிங்களா?